வாங்க மேடம், வாங்க, ப்ளீஸ் உட்காருங்க. வாங்க மேடம், உட்காருங்க. நான் அனுப்புன லிங்க் எல்லாமே பார்த்தீங்களா?
பார்த்தேங்க, எல்லாம் நல்லா இருந்தது.
ஆ ஓகே
நீங்க எடுத்த கண்டென்ட்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்திருந்தீங்க.
ஓகே,
ஆ ஷார்ட் ஃபிலிம்ஸும் காட்டியிருந்தீங்க.
ஆமாம் பார்த்தீங்களா?
ஆ ஆ, என்னோட கருத்துலாம் கொஞ்சம் வேற மாதிரி. இப்ப நவராத்திரி வருது இல்ல, அதுக்கு எடுக்கலான்ட்டு இருக்கேன்.
Okay,
பை ப்ரொஃபஷன் நான் ஒரு எபிஸ்டமாலஜிஸ்ட். பத்து வருஷமா யூஎஸ்ல ஒரு சோஷியாலஜி லேப்ல நான் ஆய்வெல்லாம் நடத்தியிருக்கேன். நான் பண்ண ரிசர்ச் எல்லாம் கன்சாலிடேட் பண்ணி இப்ப நவராத்திரி வருது இல்ல, அதுல பத்து நாளும் பத்து ரீல்ஸ் போடலான்ட்டு இருக்கேன். ஆ ஸோ அதுதான் எனக்கு ஏதாவது உங்களை மாதிரி ஒரு டீம் கிடைச்சதுன்னா அஹ் நான் ஈஸியா என்னோட ஒர்க்கை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு உங்க ஃபீல்ட்ல எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. என்னோட ரிசர்ச் நான் பண்ணிடுவேன். பட் ஒரு ப்ரொஃபஷனல் டீம் இருந்தாதான், ஏன்னா கேமராமேன், எடிட்டர் எல்லாரும் தேவையில்லை. இந்த எல்லா வேலையும் என் ஒருத்தரால செய்ய முடியாது.
super ma'am, super. எங்கள் கிளைண்ட்ஸ் எல்லாரும் கூட உங்களை மாதிரியே ப்ரொஃபஷனல்ஸ் தான். எங்ககிட்ட நிறைய ஃபீமேல் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. உங்களை மாதிரி லேடிஸ்க்குலாம் நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு எங்கள் ஒர்க் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு.
அதான் சார் என் பாயிண்டே. நீங்க நிறைய மேல் கிளையன்ட்ஸ் வச்சிருக்கீங்க, ஃபீமேல் கிளையன்ட்ஸ் வச்சிருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் ப்ராஜெக்ட் பண்றீங்களா? அது ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியலங்க. இப்ப ஃபீமேல் கிளையன்ட்ஸ் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா அதோட ஆங்கிளே வேற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஃபீமேல் பிரெயின் வேற மாதிரி இருக்குல்ல. ஆனா எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. எது மேல் கிளையண்டோட ப்ராஜெக்ட், எது ஃபீமேல் கிளையண்டோட ப்ராஜெக்ட் தெரியவே மாட்டேங்குதுங்க வித்தியாசம். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் நான் கொஞ்சம் வித்தியாசமா எடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட ரிக்குவயர்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வேற. நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் அதெல்லாம் வாட்ஸ்அப் மெசேஜ்ல போட்டிருந்தேன் தெரியுமா?
எங்ககிட்ட வந்துட்டீங்கல்ல, மறந்துடுங்க. முதல்ல எங்ககிட்ட ஒரு கண்டென்ட் கொடுத்து பாருங்க. எங்கள் ஒர்க் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரு லிஸ்ட் எழுதி அனுப்புங்க. அதை நான் அப்படியே எடுத்து கொடுத்துட்றேன்.
அது சரி சார், உங்க சின்சியாரிட்டி டெடிகேஷன்லாம் எனக்கு புரியுது. ஆனா பாருங்களேன், உங்களை மாதிரி ஆண்கள்லாம் இவ்வளவு வருஷமா எடுத்துட்டே இருக்கீங்களே இந்த மாதிரி கண்டென்ட், அதனால ஏதாவது சொசைட்டில மாற்றம் வருதா? யாருக்காவது ஏதாவது புது ஐடியாஸ் வருதா? அது இல்ல இல்ல. அதுக்காக தானே என்ன மாதிரி லேடிஸ் நாங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வரோம். அதனாலதான் சார் சொல்றேன், நான் வந்து லொகேஷன் செலக்ட் பண்றது, எனக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்றது. ஏன்னா என் பிரெயின்ல என்ன இருக்கோ அதை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து உங்க பிரெயின்ல வைக்க முடியாது இல்லையா? உங்களுக்கு வேற பிரெயின் கொடுத்துருக்காரு கடவுள், எனக்கு வேற பிரெயின் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி திங்க் பண்ணுவோம் இல்லையா? நம்ம வேற வேற ஜென்ரேஷன், நீங்க ஒரு ஆண், நான் ஒரு பெண். அதனாலதான் சார் நான் சொல்றேன், என்னோட மைண்ட்ல என்ன இருக்கோ அதை நான் விஷுவலா பிரசன்ட் பண்ணணும்ல மக்களுக்கு. அதனாலதான் சொல்றேன், நான் ரொம்பவே இன்வால்வ் ஆக விரும்புறேன். நான் பாட்டுக்கு காசை கொடுத்துட்டு வீட்டுல இருந்தா எனக்கு வேண்டிய மாதிரி கண்டென்ட் வராது இல்லையா? என்னோட கருத்து அது அதே மாதிரி வராது, நிச்சயமா வராது சார். நான் மூணு வருஷமா நிறைய ட்ரை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நிறைய பேரை வச்சு நான் எடுத்திருக்கேன். இந்த விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, எடுத்திருக்கேன் சார். அதனாலதான் உங்களை மாதிரி பெரிய ஏஜென்சி தேடி வர்றேன். நான் நெட்ல நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு தான் செலக்ட் பண்ணி தான் உங்களை தேடி வந்திருக்கேன். உங்க கண்டென்ட்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா நான் புது மாதிரி சொல்ல விரும்புறேங்க.
மேம், நீங்க ஏன் மேம் இங்கெல்லாம் வந்து அலைஞ்சிக்கிட்டுலாம் இருக்கிறீங்க? நீங்க ப்ரொடியூசர் மேம், நீங்க வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்க. உங்க வேலையை முடிச்சு தரதான் மேம் எங்க வேலையே. அதுக்கு தான் நான் இங்க இருக்கேன். நீங்க ஷூட்டிங் ஸ்பாட் வந்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லாம் பேசி உங்களுக்கு வேலை வாங்க தெரியாது மேம். நீங்க வந்து யூஎஸ் ரிசர்ச் பண்ண கல்ச்சர் வேற, இங்க நம்ம கலாச்சாரமே வேற. நானும் எங்க டீமும் இங்க இருக்கிற ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லாம் பேசி நாங்க வேலை வாங்கிடுறோம். உங்க ஒர்க்கை நாங்க பெர்ஃபெக்டா முடிச்சு தரோம்.
அதை தானேப்பா நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். நான் உன்னோட பழைய ஒர்க்லாம் பார்த்தேனேப்பா. இங்க பாருப்பா தம்பி, நான் இவ்வளவு நேரம் உங்களை சார் அதுன்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்ல, என் தம்பியா இருந்தாலும் நான் இதே தான் சொல்லுவேன். இங்க இருக்கிற கலாச்சாரம் வேற வேறன்னு சொல்லிட்டு நீங்க வந்து எங்களோட மைண்ட்ல இருக்கிறதா வெளியே கொண்டு வரவே விட மாட்டேங்கிறீங்க. நான் தான் சொன்னேனே உங்க வீடியோஸ் நான் பார்த்தேன்னு. நீங்க ஃபீமேல் கிளைண்ட்ஸ்க்கும் பண்ணிருக்கீங்க, மேல் கிளைண்ட்ஸ்க்கும் பண்ணிருக்கீங்க, ஒரு டிஃப்ரென்ஸும் இல்ல. ஆனா இப்ப பெண்கள் நாங்களே நேர களத்துல இறங்கி வந்து வேலை செஞ்சாக்க அவுட் வந்து வேற மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரி ரிசல்ட்டை தான் நான் மக்கள் மத்தியில நான் பரப்ப விரும்புறேன்.
மேடம், இது ஒத்தே வராது மேடம். எங்களை நம்பி உங்க ப்ராஜெக்ட் ஒப்படைக்கிறதா எங்க கிட்ட கொடுங்க, நாங்க சூப்பரா முடிச்சு தரோம். ஆயிரம் கணக்குல இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் நாங்க பண்ணியிருக்கோம் மேடம்.
அந்த லட்சணத்தை தான் நான் பார்த்துட்டேனே, அதான் லிங்க்ஸ் எல்லாம் அனுப்புனீங்களே.
மேடம் வாங்க மேடம், வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க மேடம். மேடம் அவன் சின்ன பையன் மேடம், அவன் அவனே என்கிட்ட வேலை கத்துக்கணுங்க. நம்ம தலைமுறை ஐடியாவே வேற. நம்ம ஏஜ் குரூப்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை விட பெரிய பெரிய ஆபீஸ் எனக்கு தெரியும் மேடம். நீங்க வாங்க, நான் கூப்பிட்டு போறேன். Sir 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 sir
என்னையா?
சார் உங்களுக்கோசம் சூப்பர் தயாரிப்பாளர் கூட்டு வந்துக்கிறேன் சார்.
என்னது ப்ரொடியூசரா?
Sir ladies sir.
பொம்பளையா?
சார் வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறாங்க. நம்ம ஊரை பத்தி ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு
வெள்ளைக்காரியா?
சார். நம்ம ஊர் சார், நல்லா தமிழ் பேசுறாங்க சார். சார் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க சார். வெளிநாட்டு பணம் சார், அப்படியே டாலரா கந்தலாம் சார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரணுன்றாங்க சார். ஆர்டிஸ்டை தேர்ந்தெடுக்கிறாங்களா சார். அது மட்டும் நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா போகணும் சார்.
என்னது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க, ஆர்டிஸ்ட் அவங்களே செலக்ட் பண்ணுவாங்க, பொம்பளை ப்ரொடியூசர், இதெல்லாம் வேலைக்கு ஆகாதியா?
வெளிநாட்டு பணம் சார், அப்படியே டாலரா கந்தலாம் சார். ஆனா கமிஷன் மட்டும் மறந்துடாதீங்க சார். என் கமிஷன் மட்டும் அப்பப்ப கரெக்டா குத்தணும் சார்.
யோ, உன்னை பத்தி தான் தெரியுமாயா? கமிஷன்னா நீ விடுவியா?
வாங்க மேடம், வாங்க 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 வாங்க, உட்காருங்க சார். நான் சொன்னேன் அவங்க தான்.
ப்ரொடியூசரா? எதுவும் சொல்லி கிள்ளி கூட்டு வரலையா?
சார் எல்லாம் சொல்லி தான் சார் கூப்பிட்டு வந்தேன்.
எல்லாம் சொல்லியும் எப்படி வந்திருக்காங்க பாரு. வெளிநாட்டில் படித்தா அப்படியே வந்துடுறதா? சல்வார் போட்டு தொப்படா போட்டு அதை பூ வச்சாக்கா தமிழ்நாட்டு பெண்ணு ஆகிட முடியுமா? லொக்கேஷனுக்கு வருவான்றீங்க, ஆர்டிஸ்ட்டை வேற நீங்களே செலக்ட் பண்ணணுன்றீங்க. ஆடிஷன் வரும்போது புடவை கட்டிட்டு தான் வரணும். புடவை கட்ட தெரியும்ல? புடவை கட்ட தெரியலனா அதுக்கும் நம்மகிட்ட ஆள் இருக்கு. என்ன
அம்மா, பெரிய பெரிய பியூட்டி பார்லர் இருக்கு, புடவை கட்ட கத்துவும் கொடுப்பாங்க, அவங்களே கட்டியும் விடுவாங்க. வரும்போது ஆன் பேக் மறக்காம எடுத்து வந்துருங்க. நல்லா இருக்குல்ல?
இல்லையா? இல்லையா? இவ்வளோ பெரிய பேக்கில் என்னதான் இருக்கு? டிஃபன் பாக்ஸா?
அதுல சிக்கன் பிரியாணி தானே?
இல்லையா? ஓ, தயிர் சாதமா? இது தயிர் சாதம் பார்ட்டின்னு சொல்லவே இல்லையா நீ? அதோ படியில் இறங்கி வருத விஸ்காம் ஸ்டூடெண்ட்டு, இது ப்ரொடியூசரு. அதுவும் ப்ளூ கலர் சுடிதாரு, இதுவும் ப்ளூ கலர் சுடிதாரு. இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? ஒரு ப்ரொடியூசர்னா ஒரு கெத்து வேணும்டா. அதுக்கு தாண்டா புடவை கட்டி கூட்டு வர சொன்ன உன்ன. ஏதாவது சொல்றியா?
நான் எவ்வளோ சொன்னேன் சார்.
மேடம், நான் நல்லா பண்ணனா? இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆடிஷன். எங்க வீட்டில் விஸ்காம் படிக்க ஒத்துக்கவே இல்லை. ஆனா இதுதான் என்னோட பேஷன், கனவு எல்லாமே.
இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ள நீ வர்றதுக்கு உங்க வீட்டுல ஏமா ஒத்துக்கல? இவனுங்களாம் என்னை எப்படி நடத்துனாங்கன்னு பார்த்தேன்ல. எனக்கு உன் அம்மா வயசு, அப்ப என்னையே இப்படி நடத்துனாங்கன்னா உன்னை எப்படி இனிமேல் நடத்துவாங்க? புரியுதா உனக்கு? உன் வயசுல நானும் இதே படிக்கணும்னு தாம்மா ஆசைப்பட்டேன். ஆனா எங்க வீட்லயும் ஒத்துக்கல. ஏன் ஒத்துக்கலன்னு இப்பதான் எனக்கு புரியுது. அன்னைக்கு எனக்கு அது புரியவே இல்லை. ஆஹ் இவ்வளோ வருஷம் நான் வந்து இந்த பேஷன், இந்த கனவோடயே நான் வாழ்ந்துட்டே இருந்தேன். எப்படியாவது இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு. இப்பதான் ரிட்டையர் ஆயிட்டு இதுக்குள்ள வந்திருக்கேன். ஆனா பாரு, இவனுங்க என்னையே எவ்வளவு அலட்சியப்படுத்துறானுங்க. ம் ஒரு பொண்ணுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டமா. நானும் மூணு வருஷமா எவ்வளவு முயற்சி பண்றேன். ஒரு நவராத்திரி பத்தி ஒரு சின்ன ரீல்ஸ் எடுக்கிறது கூட எனக்கு எவ்வளவு பெரிய போராட்டமா இருக்கு தெரியுமா? ஆஹ் இப்ப நீ பாரு, போக போற நீயே கத்துப்ப.